ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அண்ணன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து பிள்ளைகளெல்லாம் பயங்கர ஜாலி தான் கேட்டீங்களா. என்ன தெரியுமா, நான் வந்து எங்கள் சின்ன அண்ணனோட ப மூத்த பிள்ளைக்கு நான் தான் வந்து தலை தொட்டேன் ஞானம்மா. சரி, அப்போ அவன் என்ன ஞானம்மா ஞானம்மான்னு சொல்லுவான். அவளை பார்த்து சின்னவனும் அதே மாதிரி ஞானம்மா ஞானம்மான்னு சொல்லுவாங்க. என்னை பார்த்தோன்னே அவனுக்கு ரெண்டாவது உள்ளவனுக்கு பயங்கர சந்தோஷம் வந்துடும், சிரிச்சிட்டே இருவான். அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. பிள்ளைகளெல்லாம் ஒரே விளையாட்டு தான், ஜாலி. ஒருத்தரையும் கையில் பிடிக்க முடியாது. பின்ன அம்மாவை பின்ன சொல்லவே வேண்டாம், ஏதோ ஒரு சொர்க்கமே கிடச்ச மாதிரி பிள்ளைகளே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. பிள்ளைகள் கூட விளையாடுறது சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி அப்படியே நேரம் போயிட்டே இருந்து இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்க நேரமே அங்கே சமையல் வேலையும் அடிக்கடி போயிட்டே இருந்து ரசம், சிக்கன் பொரிச்சது, சிக்கன் கூட்டு, சோறு அவ்வளோதான் வச்சுருந்து அதே போதும். தாராளமாக பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து சாப்பிட கரெக்டாக இருக்கும் பார்த்துருங்க. சாப்பிடு நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ஹாலில் வட்டமாக சுற்றி இருந்து எங்கள் பாட்டுக்கு சோறை கூட்டியெல்லாம் நடுவில் வச்சு எடுத்து போட்டு நாங்கள் பாட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா எதுக்குமே ஒவ்வொருத்தராக எழும்பி போட்டாப்புல அது எடுக்குது இது எடுக்குன்னு போண்டா. ஏன்னா எல்லாமே பக்கத்துலேயே வச்சுட்டு எல்லாருமே சுற்றி இருந்தோம், நல்லா ஜாலியாக இருந்து பார்த்துருங்க. சாப்பாடு எதுவுமே வேஸ்ட் ஆகல. போங்கன்னு எல்லாமே சாப்பிட்டு உள்ள வேலையை முடிச்சு நாங்கள் பாட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டோம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.